அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டிலே எப்படி வெஜ் மோமோஸ் பண்ணலாம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு நம்ம கடையில் கொடுக்குற அதே ரெட் சட்னி தான் வீட்டிலே செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. இதுக்கு ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா அந்த ரெட் சட்னி தான். அந்த சட்னியை எப்படி வீட்டில் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த சட்னியோடு இந்த மோமோஸ் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வெஜ் மோமோஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மோமோஸ்க்கு நம்ம வந்து மாவு பிசைய போகிறோம். அதுக்காக ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை நம்ம பிசைய போகிறோம். இதில் உப்பு எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைய போகிறோம். எப்படி பிசையணும் அப்படின்னா நம்ம பூரிக்கெலாம் எந்த அளவுக்கு திக்காக பிசைவோம் அந்த அளவுக்கு பிசையணும். சப்பாத்தி மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிடக்கூடாது, நல்லா கொஞ்சம் கெட்டியாக பிசையணும். அப்போ தான் மோமோஸ் வந்து நல்லா வரும். பிசைஞ்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், பிசைஞ்சாச்சு. எப்படி பிசைஞ்சிருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும் மாவு. பார்த்திங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும். இது ஊறட்டும் ஒரு 15 நிமிஷத்துக்கு. இது ஊறிட்டு இருக்க டைமில் நம்ம சட்னி செஞ்சிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதில் 4லேருந்து 5 தக்காளி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் தக்காளினா 4 எடுத்திருக்கேன். இன்னும் சின்ன தக்காளினா நீங்கள் வந்து 5 கூட எடுத்துக்கலாம். இதில் 5-6 பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல வத்தல் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 8 வத்தல் எடுத்திருக்கேன். இது ரொம்ப காரம்லாம் இல்லை இந்த வத்தல், அதனால நான் வந்து 8 எடுத்துருக்கேன். உங்கள் காரம் கம்மியாக வேணும்னு நினச்சின்னா நீங்கள் 6லேருந்து 7 கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துருக்கேன். இதை அப்படியே தண்ணியை கொதிக்க விட போகிறோம். இந்த தக்காளி இது எல்லாமே நல்லா வெந்து வரும். நல்லா வெந்துருச்சு. தக்காளி இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இப்போது இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன் இந்த பாத்திரத்தில். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிடலாம். கரைச்சாச்சு. இப்போது அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம கரைச்ச கார்ன்ஃப்ளவர் இருக்குல்லையே அதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மாவு வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆயிடணும். பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. பாருங்கள், மாவு வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கணும். சூட்டில் அரைக்கக்கூடாது, ஆறட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஃபில்லிங் பண்ணிடலாம் வாங்க மோமோஸ்க்கு. இப்போ ஒரு பாத்திரத்தில் கேரட் வந்து 4 கேரட் வந்து துருவி எடுத்திருக்கேன். சின்ன சின்ன கேரட் தான், பெரிய கேரட்னா 2 போதும். நான் சின்ன சின்ன கேரட் அப்படின்றத 4 எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் முட்டைகோஸ் வந்து ஒரு அரை முட்டைகோஸ் எடுத்திருக்கேன். இதையும் நான் துருவி தான் எடுத்திருக்கேன். இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம மாவுலேயே உப்பு சேர்க்கவே இல்லை. இப்போ இது வந்து புளிஞ்சிருவோம், இது தண்ணி விடுவோம் இல்லையா, அதை புளிஞ்சிருவோம். அதனால் உப்பு வந்து கம்மியாக தான் ஆகும். அதனால கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விடணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அப்படியே 10 நிமிஷம் இருக்கட்டும். இந்த டைமில் சட்னி வந்து நல்லாவே ஆறிச்சு. மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டேன். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது நீங்கள் வந்து இந்த சட்னி வந்து நல்லா திக்காக வேணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்த்தோம்ல, அது வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன் சட்னி, அதனால இந்த அளவுக்கு தண்ணியாக வந்திருக்கு. உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க, எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அவ்வளோதான், சூப்பரான கடையில் கிடைக்கிற மாதிரி ரெட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, இது பாருங்கள் நல்லாவே தண்ணி விட்டுருக்கு. இப்போது இதை வந்து ஒரு துணிக்கு மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு துணியில் சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணியை புளிய போகிறோம். கையாலையும் புளிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி துணியில் சேர்த்து புளியும் போது கொஞ்சம் கூட தண்ணி இருக்காது. இப்போ புளிய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க, அந்தளவுக்கு எல்லா தண்ணியுமே புளிஞ்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு மோமோஸ் நல்லா வரும். இந்த தண்ணி வேஸ்ட்லாம் பண்ணாதீங்க, இதை அப்படியே குடிச்சிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து மட்டும் குடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. இந்த மாதிரி நல்லாவே புளிஞ்சிருங்க. இப்போது சேர்க்க வேண்டிய பொருள்லாம் சேர்க்கலாம் வாங்க. இதில் பாதி குடமிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட ஒரு சின்ன துண்டு பன்னீரை கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதோட 3 பூண்டு சின்ன சின்னதாக துருவி வச்சுருக்கேன். அதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இப்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நமக்கு ஃபில்லிங்கும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ உதிரியாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும், கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ போய் மாவு பார்க்கலாம் வாங்க. மாவு நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும். முடிஞ்சளவுக்கு நல்லா பிசைங்க. பிசைய பிசைய தான் உங்களுக்கு வந்து மோமோஸ் வந்து நல்லா சாஃப்டாகவே வரும், திரட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது பிசைஞ்சாச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக அதை வந்து செஞ்சுக்கலாம். தேவையான சைஸில் எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் போதும்.
இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு எண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி உருட்டிக்க போகிறோம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒன்றோட ஒட்டக்கூடாது இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி செஞ்சுக்கிறோம். இப்போ எண்ணெய் கூட சேர்க்கலாம். மாவு சேர்த்துருக்கேன் பாருங்கள், ஒன்றோட ஒட்டாமல் இருக்குது பார்த்தீங்களா. இப்போது நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. நான் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்த வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போது நம்ம திரட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ மாவெல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல நம்ம மாவு சேர்த்துருக்கோம்ல, அதனால் வந்து இப்போ திரட்ட ஈஸியாகவே வரும். ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப குண்டாகவும் இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ திரட்டிக்கோங்க. இப்போ திரட்டிட்டேன். இப்போது நம்ம செஞ்ச ஃபில்லிங்கை ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கேன். நடுவில் வச்சுக்கோங்க. வச்சாச்சு. இப்போது நம்ம வந்து ஷேப் கொடுக்க போகிறோம். எல்லாருமே ரவுண்ட் ஷேப் தான் பண்ணுவாங்க. நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேப் பார்க்க போகிறோம். இது வந்து எல்லா கடையிலையும் கிடைக்கும். இந்த மாதிரி ஷேப் பார்க்கும்போது இது செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைப்பீங்க. ரொம்ப ஈஸி தான். நான் செய்கிறது மட்டும் பாருங்கள். ஃப்ளீட்ஸ் வைக்கிற மாதிரி தான் வச்சுட்டு அது மேலே வைக்காமல் சைடில் வைக்கணும். அவ்வளோதான் வித்தியாசம் ரெண்டுக்கும். இங்கே பாருங்கள், நான் மெதுவாக தான் செய்கிறேன். பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். பாதி வைங்க ஃபஸ்ட்டு. பாதி செஞ்சுட்டோமா. இப்போது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிச்சம் இருக்கிறத வச்சு இந்த மாதிரி மூடிட போகிறோம். ஃபில்லிங் வந்து வெளியே வராத மாதிரி நல்லா அமைக்கிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு டிசைன் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான ஒரு டிசைன் தான். பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. இது இருக்கட்டும். இப்போது நம்ம இட்லி பாத்திரம் வேக வைக்க போகிறோம். இட்லி தட்டு எடுத்திருக்கேன். இதில் நம்ம செஞ்சதை வச்சிடலாம். இது மேலே லைட்டாக வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மோமோஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். வாங்கவே மாட்டீங்க வெளியில், வீட்டில் தான் செய்வீங்க. கீழே இட்லி பாத்திரம் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம செஞ்ச தட்டை உள்ளே வச்சுட்டு மூடிடலாம். இது வேகிறதுக்கு 10லேருந்து 15 நிமிஷமாவது ஆகும் மீடியம் ஃப்ளேமில். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. எனக்கு 15 நிமிஷம் ஆச்சுங்க. சூப்பராகவே வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்ம செஞ்ச சட்னியோட சர்வ் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சட்னி அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களா, ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே கிளிக் பண்ணிடுங்க.
அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோவும் சேரும். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணவும் மறக்காதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.